உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 17 செப்டம்பர் 2025 முதல் 17 அக்டோபர் 2025. என்னத்தை பலன் சொல்ல சொல்றீங்க? ஏழரை நாட்சனியில் இருக்கிறீங்க. திரௌபதி துகுலுரியப்பட்டால் என்ற இடத்துல குரு பகவானை வச்சிருக்கிறீங்க. நான் என்னத்தை சொல்ல முடியும்? மேஜர் பிளானட்டு சனியும் கெட்டு போயிருக்காரு, ராகுவும் கெட்டு போயிருக்காரு. குடும்பத்தில் குழப்பத்தை உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காரு ராகு. ஆமாம், ஏழரை நாட் சனியில் செய்யாத கொடுமையை நான் செஞ்சே தீருவேன்னு சனி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அடுத்தது குரு பகவான், அவர் உங்களை நிர்வாணப்படுத்தி பார்க்காம நான் போக மாட்டேன்னு உட்காந்துருக்காரு. இதில் என்ன உட்காந்துட்டு என்ன சொல்ல சொன்னால் அதை தான் நான் சொல்ல முடியும். I am the reflector of Guru, I am the reflector of Rahu and I am a reflector of Saturn. மாற்றி சொன்னால் நடக்காது. உடனே அதுக்கும் கமெண்ட் போட்டு உட்காந்து நிற்பீங்க. நீங்கள் எல்லாம் நல்லா சொன்னீங்க, இங்கே ஒன்றும் கிடையாது. அதனால தான் ஒன்றும் கிடையாதுன்றது ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லுவேன். நிறைய இருக்குதுன்னா நிறைய இருக்குதுன்னு சொல்லுவேன், அவ்வளோதான். I am just a mirror of the planets and stars, nothing else coming from my own. I am just a reflector. நான் ஒரு அப்படி ரிஃப்ளெக்டர் தான் பண்ணுறேன், சேட்டலைட் மாதிரி நான் வாங்கிறத படம் எடுக்கிறேன், அவ்வளோதான். குரு கோளில் என்ன இருக்குதோ அதான் காட்ட முடியும். நீ குரு கோலை நல்லா அழகாக காட்டுன்னா நான் எப்படி காட்ட முடியும்? அங்கே என்ன இருக்குதோ அதான் காட்ட முடியும். அதுதான் மகர ராசிக்கு பலன். ரைட். ஆக இந்த மாதம் குடும்பத்தில் குழப்பம் வருது சாமி. அந்நிய மதக்காரங்குள்ளே பூந்து குழப்பம் பண்ணுறான். குடும்பமே உங்கள் கண்ட்ரோலில் இல்லை. அடிப்படை ஜாதகத்தில் உங்களுக்கு கேந்திர கோணாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் பலமாக இருந்தால் நீங்கள் இந்த மாதம் தப்பிச்சிங்க, இல்லைன்னா தப்பிக்க முடியாது. தப்பிக்க முடியாதுன்னா என்ன? நீங்கள் நினச்சதை சாதிக்க முடியாது, அவ்வளோ. அதுக்காக நீங்கள் ஊரோட தான் இருக்க போகிறீங்க, சாப்பாடு தான் சாப்பிட போகிறீங்க, தூங்க தான் போகிறீங்க, அதெல்லாம் நடக்கும். நீங்கள் நினச்சது நடக்காது, நீங்கள் நினைக்காததெல்லாம் நடக்கும், அவ்வளோதான் விஷயம். அப்படி புரிஞ்சுக்கிங்க. பிறகு ஒரு பெரிய மனிதர், அவர் ஒரு வியாபாரி, ஒரு செட்டியார் வகுப்பை சேர்ந்தவர். அவரால் ஒரு நல்ல நன்மை வருது. சொத்தையும் இந்த மாதம் எப்படியோ அவர் மூலமாக ஒரு காப்பாற்றிடுறீங்க. பிள்ளைகள் கல்யாணம் ஆனவங்களுக்கு, கல்யாணமே ஆகாதவங்களுக்கு நம்ம கல்யாணம்னு ஒன்று ஆனால் தானே பிள்ளை பிறக்கும். கல்யாணம் ஆகிறதுக்கே இங்கே ஒன்றும் வந்து நமக்கு ஒளி தெரியலையே அப்படின்ற மாதிரி வருத்தத்தில் இருக்கிறீங்க. திருமணம் போன்ற சுபகாரியம்லாம் இந்த மாதம் ஒன்றும் கிடையாது.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. கடன்காரன் இருக்கிறான், முயற்சிகள் எல்லாமே கெடுது, குடும்பத்தில் வந்து உங்களால் பேசவே முடியல, பேசுறதுக்கு எந்த விதமான வந்து ஒரு ஹோல்டிங்கே கிடைக்க மாட்டேங்குது. சகோதர சண்டை, வண்டி வாகனத்தில் எச்சரிக்கையாக போகணும், காது மூக்கு தொண்டையில் ஆப்ரேஷன் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா காது மூக்கு தொண்டை ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே வந்து மனைவி உங்களுக்கு நல்ல உறுதுணையாக இருக்காங்க. அதுவும் 17 செப்டம்பர் 2025 வரலும் தான், அதுலேருந்து 19 வரலும் தான். அதுக்கப்புறமா 19 செப்டம்பருக்கு மேலே ஒரு 3 நாள் அசிங்க அவமான மானபங்கம் தொழிலால், பிள்ளையால், புத்தியால், காமத்தால், சிற்றின்பத்தால், மதுவால், கடன்காரனால் வருது. அது 19லேருந்து 22க்குள்ளே, 19 செப்டம்பர்லேருந்து 22 செப்டம்பருக்குள்ளே. இது அத்தனைக்கும் நடுவில் உங்களுக்கு ஏதோ ஒரு அப்படி உடல் பலம், மனபலம், அதில் தப்பிக்கிறீங்க நீங்கள், அது போதுமே. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக பண வரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாதத்திற்கான நான் சொன்ன மகர ராசி பலன்கள். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது, அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772.
Contact 9952959962, 9840957612.
Website www.srimehru.org.